முதல்ல தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை. இதெல்லாம் ஒரு கட்சியாங்க. நீதிபதிகள் முதல்ல சொன்னது என்ன தெரியுங்களா? இது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட பெரும் ஆபத்து. இதை நீங்க அரசியல் களமா மாத்த பாக்குறீங்களா நீதிமன்றத்தை? உங்க அரசியலுக்கெல்லாம் நாங்க வந்து ஊர்கா கிடையாது, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்னு சொல்லி விட்டுருச்சு நீதிமன்றம். பஸ் வருது, வரும்போதே சைட்ல கூடி ஒரு பையன் டூ வீலர்ல வர்றான். டூ வீலர் வரும்போது டூ வீலர் சரிஞ்சு அந்த சக்கரத்துக்குள்ள டூ வீலர் போயிருது. ஒரு நூல்ல அந்த பையன் தப்பிச்சான். அரசு தரப்பு நடுங்கிருச்சு, பயந்துருச்சு, நீதிமன்றம் குலுங்கிருச்சு. இவங்க இப்படியே பெய்டு ப்ரமோஷன்ல காலத்தை ஓட்டிடலாம், அதுதான் அரசியல் நம்பிட்டு இருக்கு இந்த தற்குறி கூட்டம். வணக்கம் தோழர்களே. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில ஏழு வழக்குகள் தொடரப்பட்டது இந்த கரூர் விபத்து சம்பந்தமா. இந்த ஏழு வழக்குல சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற வழக்கு உட்பட இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கணும் என்கிற கோரிக்கை உட்பட பல வழக்குகள் இதுல போடப்பட்டது. இன்றைக்கு அது விசாரணைக்கு வந்தது. மதுரை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்த இந்த வழக்குல நீதிமன்றம் தடாலடியாக பல அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. முதல்ல தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை. குறைந்தபட்சமாக இந்த மக்களுக்கு ஒரு அனுதாபம் கூட அந்த ஆள் தெரிவிக்கல. இதெல்லாம் ஒரு கட்சியாங்க, இது ஒரு கட்சியா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த தவெக நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு பாருங்க ஆதவ் அர்ஜுனா, புடிச்சு உள்ள போடுங்க. என்ன புரட்சியாளர் மாதிரி பேசிட்டு இருக்காப்ல, என்ன நினைக்கிறாங்க, சட்டம் எல்லாருக்கும் சமந்தான் அப்படின்னு போட்டு பொளந்திருக்கு. விஜயோடைய வண்டியை ஏன் இன்னும் பறிமுதல் செய்யல, பரப்புரை பிரச்சார வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யலன்னு போலீஸ்காரங்களை லெப்ட் ரைட் வாங்கியிருக்குங்க. என்ன நடந்துச்சு ரொம்ப தெளிவா நீதிமன்றம் இதை அணுகுது. நீதிபதிகள் முதல்ல சொன்னது என்ன தெரியுங்களா? இது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட பெரும் ஆபத்து, இது பேரிடருங்க, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பேர் ஆபத்து, இது பார்க்கவே முடியல. அந்த வீடியோக்களை பார்த்து நாங்க அதிர்ச்சி அடைஞ்சோம், கவலையா இருந்துச்சு, ரொம்ப முடியவே இல்லை, அதை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது, ஏழு வழக்கு போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்ற வழக்கை முதல்ல எடுத்துக்கிட்டு சிபிஐக்கு ஏன் மாத்தணும், வழக்கு நடந்தே ஒரு வாரம் தான் ஆகுது, தனிநபர் கமிஷன் போட்டு அதை விசாரிக்க வச்சிருக்காங்க ஒரு பக்கம், காவல்துறை இன்னொரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில சம்பந்தமே இல்லாம நீங்க வந்து ஏன் கேக்குறீங்க இத சிபிஐக்கு மாத்தணும்னு? கேட்டவர் யார் தெரியுங்களா? தேசிய மக்கள் சக்தி அப்படின்னு ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கிற எம் எல் ரவி அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் தான் இந்த வழக்கு போட்டிருக்காரு. இந்த வழக்கு போட்டது ஒரு சங்கின்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் போட்டிருக்காரு. உடனே இதை வந்து சிபிஐக்கு மாத்தணும், நேர்மையான விசாரணை நடக்காது அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னொருத்தர் யாரு? பாஜக காரர் ஜி ஹெச் மணி போட்டிருக்காரு இன்னொரு வழக்க. இன்னொரு வழக்கு மதுரையில இருக்கிற ஒரு சமூக செயல்பாட்டாளர், நிறைய இது மாதிரியான சமூகத்திற்கான வழக்குகள் எல்லாம் போடுறவர், அவர் ஒண்ணு போட்டிருக்கிறார். அவர் எல்லாத்தையும் சேர்த்து போட்டிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சிபிஐக்கு மட்டும் மாத்தணும்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப நீதிமன்றம் ஒரு கேள்வி கேக்குது, ஏன் சிபிஐக்கு மாத்தணும்? இப்பதான் விசாரணையே ஆரம்பிச்சிருக்கு, விசாரணை சரியா போயிட்டு இருக்கு, எதுக்காக சிபிஐக்கு மாத்தணும்? நீங்க யாரு முத? உங்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன தொடர்பு? நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? இல்ல இல்ல. அப்புறம் ஏன் வந்து இங்க வந்து சிபிஐக்கு மாத்தணும்னு கேக்குறீங்க? அப்ப இதுக்குள்ள என்ன அரசியல் பண்ண பாக்குறீங்களா? இது நீதிமன்றத்தை அரசியல் களமா மாத்துறதுக்கு ட்ரை பண்றீங்களா அப்படின்னு நொட்டாங்கையில அடிச்சு விட்டுருச்சு. இதை நீங்க அரசியல் களமா மாத்த பாக்குறீங்களா நீதிமன்றத்தை? உங்க அரசியலுக்கெல்லாம் நாங்க வந்து ஊர்கா கிடையாது, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்னு சொல்லி விட்டுருச்சு நீதிமன்றம். அதனால சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பதை நொட்டாங்கையில் அடிச்சு தள்ளி தள்ளுபடி பண்ணி விட்டது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா போலீஸ போட்டு சரமாரியான கேள்வி வச்சு சொவட்டி எடுத்திருக்கிறாங்க. கேட்கணும்ன்ற என்னங்க விஜய் என்ன மேல இருந்து குதிச்சவரா? இந்த இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கே அப்பாற்பட்டவரா? ஒரு கூலிப்படையை வைத்துக் கொண்டு அவர் எதை வேணாலும் பேசுவாரு, நம்ம கைய கட்டிக்கிட்டு ஆமாஞ்சாமி அப்படின்னு அவருக்கு பயந்துட்டு இருக்கணுமா? பொல்லேர்னு போட்டு உள்ள போடாம. இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இதே போல ஒரு நாப்பத்தாறு பேர் சாகிறதுக்கு நாம காரணமா அவ்வளவுலாம் வேணாங்க, ஒரு பதிவு போட்டாலே தூக்கி உள்ள போடுறீங்கல்ல. இவ்வளவு பெரிய கொலைகாரனை புடிச்சுக்கிட்டு, இந்த கொலையை வேடிக்கை பார்த்த ஒரு கும்பலை புடிச்சுக்கிட்டு, இந்த கொலைக்கு காரணமான ஒரு கும்பலை உள்ள தள்ளாம வேடிக்கை பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் கேட்காதா? இதெல்லாம் நாக்கப்படுங்கிற மாதிரி கேக்குறாங்க. என்னங்க உங்களுக்கு அப்படி கருணை? தவெக மேல என்ன உங்களுக்கு அப்படி கருணை? என்ன பயமா அந்த தவெக மேல? என்ன காரணத்துக்காக நீங்க அப்படி வேடிக்கை பாக்குறீங்க? இல்ல நாங்க உத்தரவு போட்டுதான் வேலை நடக்கணும்ன்ற அரசியல் பண்றீங்களான்னு கேட்டுக்காங்க. கரெக்ட் தானே? நீதிமன்றம் உத்தரவு போட்ட பிறகு நாங்க ஒண்ணும் பண்ணலப்பா, நீதிமன்றமே உத்தரவு போட்டுருச்சு அப்படின்னு சொல்றதுக்காக வேலை பாக்குறீங்களா அப்படின்னு போட்டு சவட்டி விட்டுருக்காங்க. ஏற்பாட்டாளர்களுக்கு இவ்வளவு கருணை காட்டுறீங்களேங்க. யார் ஏற்பாட்டாளர்கள்? இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. புஸ்ஸி ஆனந்த், இந்த ஆதவ் அர்ஜுனா, இந்த நிர்மல் குமார், இந்த கும்பல்லாம் ரெண்டாம் கட்ட தலைவர்கள். இதுதான் ஏற்பாட்டாளர்கள். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கருணை காட்டுறீங்களா காவல்துறை அப்படின்னு கேட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான கேள்வியை நீதிமன்றம் கேட்டிருக்குங்க. ஒரு விபத்து நடந்துச்சுல்ல, பஸ் வருது, வரும்போதே சைட்ல கூடி ஒரு பையன் டூ வீலர்ல வர்றான். டூ வீலர் வரும்போது டூ வீலர் சரிஞ்சு அந்த சக்கரத்துக்குள்ள டூ வீலர் போயிருது. ஒரு நூல்ல அந்த பையன் தப்பிச்சான் இல்லையா? அதை ஏன் நீங்க வழக்கா பதிவு பண்ணல? யாருமே உங்களுக்கு கேஸ் கொடுக்கலன்னா நீங்க வழக்க பதிவு பண்ண மாட்டீங்களா? பாக்குறீங்கல்ல வீடியோவை, அப்ப நீங்க அந்த வழக்க பதிவு பண்ணிருக்கணும்ல, ஏன் பதிவு பண்ணல சொல்லுங்க அப்படின்னு புடிச்சு நெம்பி விட்டுருச்சு போலீஸ நீதிமன்றம். வேணும்ன்ற நான் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கு. இந்த விபத்தை நீங்க பாத்தீங்கல்ல, இந்த சின்ன பையன் வண்டியை போட்டு ஏத்தி இறக்கிட்டு போறாங்க, அவங்க பாட்டு கண்டுக்காம போறாங்க. ஹிட் அண்ட் டிரைவ் அடிச்சு போட்டு ஓடி போறது, அந்த வழக்கை ஏன் போடல? இந்த தவெக வண்டி பிரச்சார வண்டியை ஓட்டிட்டு இருக்காருல்ல ஒருத்தர், பிரச்சார வாகனத்தை, அவர் மேல எதுக்குங்க வழக்கு போடல? ஹிட் அண்ட் டிரைவ் போடுங்க, அடிச்சு விட்டு ஓடிட்டான்னு போடுங்க வழக்க, எதுக்கு வேடிக்கை பாக்குறீங்க?
இன்னொரு கேள்விதான் பிரமாதமான கேள்வி. நீங்க தாவேகாவினுடைய பரப்புரை பிரச்சார வண்டி இருக்குல்ல, அதுதானே இவ்வளவு பெரிய விபத்தை ஏற்படுத்துச்சு, இவ்வளவு பெரிய வேலையை பார்த்துச்சு. அந்த வண்டியை பறிமுதல் செஞ்சிருக்கணும்ல நேரம். நீ என்ன பண்ணிருக்கணும்? அந்த வண்டிய பறிமுதல் செஞ்சிருக்கணும். நாம எதையெல்லாம் தொடர்ந்து பேசுறோமோ அதான் நீதிமன்றம் பேசியிருக்கு இன்னைக்கு. அந்த வண்டியை பறிமுதல் செஞ்சிருக்கணுங்க. என்ன வேடிக்கை பாக்குறீங்களா அப்படின்னு காவல்துறை போட்டு பொளந்திருக்குங்க. அரசுக்கு சொல்லியிருக்காங்க, நீங்க வழிகாட்டுதல் நெறிமுறைகளை உருவாக்குங்க. இது மாதிரி எல்லாம் சும்மா கூட்டத்தை கூட்டி எல்லாரும் சாக முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னு விதிமுறைகளை உருவாக்குங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு காலம் எடுத்துக்கோங்க, அந்த காலத்துக்குள்ள விதிமுறைகளை உருவாக்குங்க. அரசினுடைய வழிகாட்டு விதிமுறைகள் உருவாகிற வரை எந்த கூட்டமும் தமிழ்நாட்டில் நடத்தக்கூடாது. அரசியல் கட்சிங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கு இல்லையா, அந்த தேசிய நெடுஞ்சாலைகளை கூட்டம் நடத்தக்கூடாது, நீங்க பாட்டு கும்பலா போய் உட்கார்ந்துட்டு இருப்பீங்களா அப்படின்னு கடுமையா பேசியிருக்கு நீதிமன்றம். காவல்துறையும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்லிருக்காங்க, நாங்க பதினோரு கண்டிஷன்ஸ் போட்டோம், அதுல எல்லாத்தையும் எழுதி கொடுத்து கைப்பட எழுதி கொடுத்துட்டு ரெண்டே ரெண்டு கண்டிஷனை தான் அவங்க வந்து ஓகே பண்ணிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. மிச்சம் ஒன்பது கண்டிஷனை கண்டுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க தங்கள் பக்கத்துல தரப்புல எல்லாத்தையும் விளக்கிருக்காங்க. தவெக தரப்புல வந்த வழக்கறிஞர் அறிவழகன் ஒருத்தர், எப்பா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல நாங்க கேட்ட கேள்வியில மறண்டுருச்சு, அரசு தரப்பு நடுங்கிருச்சு, பயந்துருச்சு, நீதிமன்றம் குலுங்கிருச்சு, இவங்க இப்படியே பெய்டு ப்ரமோஷன்ல காலத்தை ஓட்டிடலாம், அதுதான் அரசியல் நம்பிட்டு இருக்கு இந்த தற்குறி கூட்டம். இங்க பெய்டு ப்ரமோஷன் செல்லாது. மக்கள் உளவியலா சிந்திக்கிற ஒரு இடத்துல போய் நீங்க நிக்காம உங்களை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இதுக்கு இடையில இன்னொரு கேஸ் வந்திருக்கு, இதே வழக்கு, இந்த தவெக வழக்குல நாமக்கல் போனாங்கல்ல காலையில, நாமக்கல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் அடிச்சு உடைச்சிருக்கிறானுங்க. நாமக்கல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்னா அங்கேயும் நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்து ஆஸ்பத்திரி போனாங்கல்ல, அங்க ஒரு தனியார் மருத்துவமனையை அடிச்சு உடைச்சு அது ஒரு பிரச்சனையா வந்து நீதிமன்றத்துல அதுவும் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, வழக்கு தொடுத்த ஒருத்தருடைய வீட்டுல போய் அவரை மிரட்டி உருட்டி அரட்டி எப்படி நீ வழக்கு தொடுக்கலாம் எங்க மேல அப்படின்னு தாவேக்காரங்க வீட்டுல போய் மிரட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப அவருடைய வழக்கறிஞர் போய் நீதிமன்றத்துல எங்க வீட்டு என்னுடைய கட்சிக்காரருடைய வீட்டுக்குள்ளே போய் மிரட்டி அத்துமீறி நுழைஞ்சு மிரட்டி இருக்கிறாங்க, நீதிமன்றம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அப்ப காவல்துறை என்ன பண்ணுது? தூக்கி போட்டு சங்க மிதிச்சு உள்ள தள்ள வேண்டியதானே. காவல்துறைக்கு என்னங்க வேலை? பயந்து நடுங்கி கையை கட்டுவீங்களா? நேத்து நேரம் முளைச்ச காணாது, வேடிக்கை பக்கமா காவல்துறை. அப்ப நீதிமன்றம் கேட்டது சரிதானே? என்ன உங்களுக்கு தவெக மேல அவ்வளவு கருணை? இதுல இந்த நிகழ்வு குறித்தும் தவெக குறித்தும் பேசியதான் வேற லெவல். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன்.
ஆஹ் புஸ்ஸி ஆனந்தோடைய முன்ஜாமீன் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. புஸ்ஸி ஆனந்துக்கு நீ ஒரு எம்எல்ஏ இருந்திருக்க, தனி கோர்ட்ல விசாரிக்கணும்னு சொல்றாங்க, என்னன்னு பார்த்துட்டு விசாரிச்சுட்டு பாப்போம் அப்படின்னு ஒத்தி வச்சு விட்டாங்க. ஆஹ் தீர்ப்பே சொல்லாம ஒத்தி வச்சு விட்டாங்க. இடையில கைது பண்ணா கைது பண்ணதுதான். இது புஸ்ஸி ஆனந்த் நிலைமை. ஆதவ் அர்ஜுனா நிலைமை என்னன்னா போட்டு பொளந்திருக்காங்க. யாரு ஆதவ் அர்ஜுனா? அரசியல் சாசன சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான், ஆதவ அர்ஜுனாவுக்கு தனி கிடையாது. ஏதோ புரட்சியாளர் மாதிரி பொங்கி இருக்காரு. அந்த புரட்சியாளர் பேக்ரவுண்ட் எல்லாம் செக்கப் பண்ணி கடுமையான உத்தரவை நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இது ஒரு பக்கம். இந்த கட்சியை குறித்த ஒரு பார்வையை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க நீதிமன்றம். கரெக்டா நூத்துக்கு இருநூறு சதவீதம் சரியான பார்வையில பேசியிருக்கு நீதிமன்றம். ஏன்னா அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருப்பாங்க. உங்க உளறல்களை, நீங்க மாவு பண்ணதை, உங்க ஆட்டம் போட்ட கூட்டத்தை, உங்க தற்கூரிங்களை எல்லாம் பார்த்துட்டு தானே பேசியிருக்கும் நீதிமன்றம். நீதிமன்றம் வானத்துல இல்லையே, இந்த சமூகத்துல இருக்கிற நீதிபதிகள் தானே நீதிமன்றத்தை நீதிக்காக நிக்கிறாங்க. இப்ப அந்த நீதிமன்றத்துல என்ன பேசுறாங்கன்னா, இதெல்லாம் ஒரு கட்சியான்னு கேக்குறாங்க. என்னங்க அது கட்சி? இது ஒரு கட்சியா? முதல்ல இந்த கட்சியினுடைய தலைவர் இருக்காரு பாருங்க, விஜய். அவர்லாம் விஜய் தலைமை பதவிக்கான ஒரு குவாலிட்டியே இல்லாத மனுஷன் அப்படின்றாங்க. இவர் தலைமைக்கான தகுதியற்றவர் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லை விஜய்க்கு. நாங்க சொன்னா குதிச்சானுங்கல்ல, பெய்டு கூலிங்க, கூலிப்படைங்க. இப்ப என்ன சொல்ல போறாங்க? நீதிமன்றத்தை எதிர்த்து போய் நிப்பீங்களா? நான் கேக்குறேன். தலைமை பண்புக்கு தகுதியற்றவர், தலைமை பண்பற்றவர் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கே, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க தற்கூரிங்க எல்லாம் சேர்ந்து? இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய துயரம் அப்படின்னு இருக்கிறாங்க. இதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. ஆனா இத பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா? அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. தவெகவுக்கு நோட்டீஸ் அனுப்புங்க. ஏன் நோட்டீஸ் அனுப்ப கூடாது? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தவெகவுக்கு நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குங்க. நாப்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு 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 பெரிய காயம்பட்டு போய் மனுஷங்க செத்து கிடக்குறாங்க நாப்பத்தோரு பேரு. இந்த தவெக என்ன பண்ணாங்க? தலைவர் தொடங்கி இரண்டாம் கட்ட தலைவர்ல இருந்து அங்க வேலை பார்க்கிற தொண்டைங்க வர மாவட்ட பொறுப்பாளர்கள் அத்தனை பேர் தப்பிச்சு ஓடி போயிட்டீங்களே. அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லல, அந்த மக்கள் பக்கத்துல துணையா நிக்கல, அந்த மக்களுக்கு ஒரு உதவி பண்ணல, எதுவுமே பண்ணாம தப்பிச்சு ஓடி இருக்கீங்க. இந்த வார்த்தையை நீதிமன்றம் பயன்படுத்தி இருக்கு. தப்பிச்சு ஓடி இருக்கீங்க, இது என்ன மாதிரியான அரசியல் அப்படின்னு கேக்குறாங்க. விட்டா இன்னைக்கே தவெகவை தடை பண்ற அளவுக்கு கடும் கோபத்துல நீதிமன்றம் இருக்கு. என்ன மாதிரி நீங்க தப்பிச்சு ஓடுறதா ஒரு தலைவனுக்கு அழகா? இதான் நம்ம கேட்டோம். கொஞ்சம் கூட கூச்சப்படாம உங்களால நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கிறாங்க. இன்னும் நாற்பது ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் அரசு மருத்துவமனைகள் இருக்காங்க. பல்வேறு மருத்துவமனைகள் நூற்றுக்கணக்கானவர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு போன் பண்ணி பேசல. இருபது லட்சம் அறிவிச்சு விட்டு நீ ஓ வேலையை பார்த்துட்டு இருக்க, அந்த பணமும் போய் சேரல. போய் உதவி கூட செய்ய நாதி கிடையாது. அந்த மக்களுக்கு ஒரு போனை போட்டு கூட நல்லா இருக்கீங்களான்னு கேட்க நாதி கிடையாது. நீங்க எல்லாம் உங்க பொழப்ப பார்த்துட்டு உங்க ப்ரமோஷனை பண்ணிட்டு இருக்கீங்க.
அசிங்கமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கு நீதிமன்றம். சம்பவத்துக்கு பொறுப்பேற்கணும்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் தான். சம்பவத்துக்கு பொறுப்பேற்கணுமா இல்லையா? ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காம ஓடி இருக்கீங்களே, நீங்க யாரு, நீங்க என்ன மாதிரியான ஆளுங்க, நீங்க என்ன கட்சி நடத்துறீங்க அப்படின்னு போட்டு பொளந்திருக்குங்க நீதிமன்றம். அத்த அங்கதான் சொல்றாங்க, போலீஸ்காரங்களா நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க, ஆனா உங்களை மாதிரி நாங்க கண்ணை மூடிட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. நாங்க கண்ணை மூடிட்டு எல்லாம் எது நடந்தாலும் நாங்க வேடிக்கை பார்க்கிறோம் அப்படின்னு வேடிக்கைலாம் பார்க்க முடியாது. உடனடியாக தவெக கும்பல் மேல வழக்க பதிங்க, உடனடியா நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ ஏன் சிபிஐ கேக்குற, இந்த வழக்குல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, ஒன் மேன் கமிஷன்ல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, நீதிபதி அருணா ஜெகதீசன் கமிஷன்ல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, சரி நான் ஒரு கமிஷன் அமைக்கிறேன் அப்படின்னு ஒரு கமிஷன் அமைச்சு விட்டாங்க. அவங்க என்னன்னா சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சிருக்கு நீதிமன்றம். எஸ்ரா கர்க்கு வடக்கு மண்டலத்தினுடைய ஐஜியா இருக்கிறவர், அவர் தலைமையில ஒரு குழுவை நீதிமன்றமே அமைச்சிருச்சு. இந்த குழு கிட்ட கரூர் மாவட்டத்தை சேர்ந்த அந்த காவல்துறை தன் கையில இருக்கிற ஆவணங்களை எல்லாம் அந்த தலைவர் எஸ்ரா கர்க்கிட்ட ஒப்படைக்கணும், அந்த டீம் கிட்ட ஒப்படைக்கணும். அவங்க இதை புலனாய்வு செய்து கொடுப்பாங்க. இப்ப ரெண்டு விதமான புலனாய்வு இருக்க போகுது. ஒன்று நீதிபதி அருணா ஜெகதீசன் புலனாய்வு, இன்னொன்னு இது. இவங்க கருத்து கேட்டு கொடுப்பாங்க, இவங்க புலனாய்வு செய்வாங்க. இவங்க மக்கள் சொல்றதை அப்படியே எழுதிட்டு வந்தா அதை கன்க்ளூட் பண்ணி சொல்லுவாங்க நீதிபதி கமிஷன். ஆனா இது புலனாய்வு, உள்ள போய் எவன் அவன் ஏமாத்தினா, எவன் அவன் பொய் சொன்னா, எவன் திமிர் பண்ணா, எவன் அவன் கிளப்பி விட்டா எல்லாத்தையும் முடிச்சு உள்ள போடலாம். அம்பட்டையும் புலனாய்வு செய்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். இந்த ரெண்டையும் வச்சுதான் நீதிமன்றம் வச்சு அடிக்கும் நான் நம்புறேன். மொத அடியே மரண அடியா விழுந்திருக்கு இந்த தற்குறி கும்பலுக்கு. அரசியலை கத்துக்குங்க.